தான் பேருந்து அண்ணாவுடைய நினைவு நாளில் நம்முடைய மாண்மிகு கழக பொதுச்சாளருடைய தலைமையில் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு அவருக்கு நினைவு நினைவஞ்சலி செலுத்திருக்கின்றோம் அதாவது அறிவாலயத்துடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யார் ஆர்எஸ் பாரதி அதே போன்ற அறிவாலயத்துடைய ஏட்டையா எஸ்ஐ கூட சொல்ல மாட்டேன் நான் ஏட்டையா அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவர் நாடே சிரிக்குது அண்ணா பாலியலில் அந்த வன்கொடுமையோ அதே போல் வந்து ஈசிஆரில் நடந்த அதை ஒரு வண்டியை வந்து சேஸ் பண்ணி அவர் பெண்களெல்லாம் மச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் அரசு பாரதிக்கு வந்து கேட்கல சரி கதவு திறந்து என்ன ஆயிருக்கும் அந்த நிலமை சரி ஒரு காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இவர் சொல்கிறாரு அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சந்திருன்னு நினைக்கிறேன் அவனை வந்து பிடித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதை எடிட்டட் ஸ்டேட்மெண்ட் அது அதாவது இவங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டு எடிட் பண்ணி கொடுக்குறாங்க நான் கேட்குறேன் அந்த இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து அந்த சந்துருவை வந்து சோசியல் மீடியாவில் பேச வச்சு வெளிப்படுத்துகிறீங்களே ஏன் உங்கள் முன்னாடி சந்துருவ வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்கக்கூடாது நான் கேட்குறேன் நியாயமான கேள்வி தானே ஏன் நீங்கள் யாராவது யாராவது சந்துருவ நீங்கள் பார்த்து பேட்டி எடுத்துருக்கீங்களா இல்லை சந்துருட கேள்வி எடுத்துருக்கீங்களா இந்த பிரச்சனை வந்து பூதார பூதாகரமாக ஆகிவிட்ட பிறகு அதை திசை திருப்பணுன்றதுக்காக சந்துரு பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அப்பாவோ அப்பாவுக்கு தாத்தாவும் தாத்தாவுக்கு இந்த காரா அந்த காரான்னு சொல்லி கம்பி கட்டுற வேலையெல்லாம் பிரமாதமாக வந்து இன்றைக்கி அந்த ஏட்டையை வந்து அது வந்து பண்ணியிருக்காரு அவரும் பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சி டிசியே சொல்கிறார் யார் மிஸ்டர் கார்த்திகன் முதல்ல வந்து அவர் வந்து கா எந்த விதமான பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்கிற அளவுக்கு சரி முதல்ல வந்து பிடிக்க வேண்டியது தானே சம்பவம் நடந்து இருபத்தஞ்சாந்தேதி அது பிறகு ஏன் வந்து நாலு நாள் கழித்து பிடிச்சிக்க நீங்கள் அது சொல்கிற டிசி அதாவது அவன் வந்து குடிச்சு இல்லைன்ட்டு இவருக்கு எப்படி தெரியும் குடிச்சிருந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் வந்தால் அந்த இது தெரியும் அதுக்கு முன்னாடி வந்து தெரியுதுக்கு இருபத்தாலு மணித்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவன் வந்து குடிச்சிருக்கானா இல்லையா தெரியும் ஆனால் அரெஸ்ட் பண்ணாமல் நாலு நாள் கழிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவர் குடிக்கலன்னு சொல்கிறதும் போல் ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி சொல்கிறதுலாம் ஒரு விஷயம் நல்லா தெரியுது அதாவது வந்து முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு திரைப்பட வசனம் இயக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் பாரதியும் திராவிட முன்னேற்ற கழக சார்ந்தவர்களும் அவர்கள் வந்து அவருடைய அந்த இதில் வந்து இன்னைக்கு வந்து அந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு அது வேங்க வயல் விஷயத்தில் வந்து ஒரு இந்த அரசை பொறுத்தவரில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க யார் வேங்க வயல் சுதந்திரமாக யார் வேணாலும் போட்டோம் ஏன் போக மாட்டேன் இன்றைக்கி பத்திரிகையாளர் நீங்கள் போக முடியுமா வேங்கவயிலுக்கு இன்றைக்கி வேங்கவயில் போனால் கூட பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்கு இன்றைக்கி வேங்கவயில் போனால் பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது அந்த லாக் பண்ணிவிட்டாங்க ஊரில் அது ஒரு மூதாட்டினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு கூட வீசிக்கா சார்ந்ததுக்கு போகல வீசிகா சார்ந்தவர்களால் போக முடியல வீசிக்காய் வந்து பேசுவார் ஆனால் வந்து கொத்தடிமை சாசனம் எழுது எழுதப்பட்டது போல் திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதிப்பட்ட எழுதப்பட்டது போல் அங்கேயே தான் இருப்பார் இவர் என்ன இது இருக்குது தகுதி இருக்குது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு இவரு இவருடைய கட்சியை பற்றி பேசிட்டோம் எங்களுக்கு மாறுபட்ட இல்லை எங்களுக்கு மார்க் போட வேண்டிய அவசியம் வந்து பிசிகாவுக்கு என்ன இருக்குது அதனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் திருமாவளவன் எழுதி கொடுத்துட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது அடிப்படை முகாந்திரம் கிடையாது எது அவர் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது த சாரி அருகதும் சொல்ல மாட்டேன் அவர் பேசுவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது அந்த நான் அந்த அன்பார்லிமெண்ட் இல்லைங்க இப்போது ஒரு சம்பவமாக ரெண்டு சம்பவமாக நாட்டில் நடக்குது இன்றைக்கி தலித்து மக்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள் தலித் தலித் மக்களுக்கு எதிரான வந்து இது தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடக்குது அதனால் தொடர்ச்சியாக வந்து நடக்கும்போது இது ரெண்டு நடந்தால் பரவாயில்லை அதனால் எங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இந்த ஆட்சியை பொறுத்தவரை தலித்து மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி எதிரான ஒரு ஆட்சி தலித் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்காத ஒரு ஆட்சி அதை வந்து அவ்வளப்போது திருவாவளோ வந்து சொல்லியிருந்தாருக்காரு இருக்காரு சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொத்தடிப்பு சாசனம் எழுதுகிற மாதிரி எல்லாமே வந்து திமுகவோட எது செஞ்சாலும் சரின்ற மாதிரி தலையிட்டு போகிறார் ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வந்து தலித்துக்கள் எதிரான அந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது நிச்சயமாக என்ன நடவடிக்கை எடுக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கும் முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் அவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் நான் அதனால் விஜய்க்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை வந்து இரண்டாம் ஆண்டு எடுத்து வைக்கின்ற அதாவது வந்து இரண்டாண்டு குழந்தை அது இரண்டாண்டு குழந்தைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு விஷயம் நீங்கள் த இந்தியாவை பொறுத்தவரையில் நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு நாடு ஆனால் ஒரு இன்கம் டேக்ஸ் எக்ஸிமிஷன் அதை ஓஹோஹோன்னு புகழ்கிறாங்க அதாவது பன்னெண்டு லட்சத்துக்கு அதை வந்து சீலிங் வச்சுருக்காங்க அதை வந்து சீலிங் வச்சுட்டு ஏன் வந்து இன்டெரக்ட் டே இன்டெரக்ட் டேக்ஸஸ் அதாவது நேர்முக வரி மறைமுக வரி அதை ஏன் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்க கூடாது அது உங்களுக்கு வந்து எக்ஸிமிஷனும் கொடுத்துட்டே அதில் வந்து காசை வசூல் பண்ணிடுவாங்க எவ்வளோ க்ளவராக வந்து மத்திய அரசு பண்ணிடுவோம் இன்னொரு கிளவரான வேலை மத்திய அரசு என்ன பண்ணியிருக்குன்னா இப்போது என்னுடைய ஆண்டு என்னுடைய வருமானம் இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் அடிப்படையில் பன்னெண்டு லட்சம் இருக்குதுன்னு வச்சுங்களேன் நான் டேக்ஸ் கட்ட தேவையில்லை இஃப் ஆல் அதாவது நான் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே நான் வந்து ஒரு பதிமூணு லட்சமே என்னுடைய ஆண்டு வருமானம் வந்தால் அப்போ நீங்கள் வந்து டேக்ஸ் எதில் போடணும் நீங்கள் எதில் போடணும் சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கு சொல்லிட்டு ஐயாயிரம் நான் சொல்ல மாட்டேன் நான் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறு சுக்கு ஐயாயிரம் நான் அதுமாதிரி சொல்ல மாட்டேன் நான் கணக்கு கரெக்டாக சொல்கிறேன் எவ்வளோ டேக்ஸ் போடுவாங்க பதிமூணு லட்சம் எனக்கு பன்னெண்டு லட்சம் சீலிங்கு பதிமூணு லட்சம் ரூபா வந்து வருமானம் அந்த பதிமூணு லட்சம் வருமானத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு டேக்ஸ் போடணும் நியாயமாக பார்த்தா நியாயமாக பார்த்தா எவ்வளோ போடணும் சொல்லுங்கள் எவ்வளோ பொண்ணும் சொல்லுங்கள் ஒரு ரூபாய்க்கு போடணும் ஒரு லட்ச ரூபாய்க்கு போடணும் அதுதான் முறை ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு போடாத பதிமூணு லட்சத்து ரூபாய்க்கு டேக்ஸ் போட்டால் அது எந்த விதத்தில் நியாயம் அது பதிமூணு லட்சத்துக்கு டேக்ஸ் போட்டால் பன்னெண்டு லட்சத்துக்கு எக்ஸிபிஷன் கொடுத்துட்டீங்க அப்போ அந்த பன்னெண்டு லட்சத்தை கழிச்சுட்டு மீதி வந்து ஒரு லட்சத்துக்கு தானே டேக்ஸ் போடணும் ஆனால் பதிமூணு லட்சத்துக்கு டேக்ஸ் போடுறாங்கன்னா எப்படி கிளவராக வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து அதை ஊசியில் வந்து மெதுவாக குத்தி வந்து ரத்தத்தை வந்து எடுக்கிற அளவுக்கு அந்த உறுதிங்கின்ற சூழ்நிலை தான் அது அதனால் இந்த ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது ஏழைகளுக்கு என்ன சொல்வேன் என்ன விமானம் வந்து நிலையம் வந்து திட்டத்தட்ட வருஷத்துக்கு எவ்வளோ பேர் பறக்கிறாங்க விமானத்தில் கோடிக்கணக்கான பேராக பறக்கிறாங்க ஆனால் ரயிலை பற்றி ஒரு வார்த்தையாவது இருக்கா நீங்கள் பட்ஜெட்டை தேடி போடுங்க தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தையாவது இருக்கா கிடையாது இந்த இந்த கொத்தடிமை மத்திய அரசுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு திமுக அதை பற்றி வாய் திறக்கப்படுறதில்லை அது ஏற்கனவே பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது அது வேறு விஷயம் ஆனால் நான் கேட்குறது என்னென்னா ரயிலை பற்றி ஒன்றும் இல்லை தமிழ்நாடை பற்றி ஒன்றும் இல்லை திருக்குறள் வாசித்தீங்க தமிழை மட்டும் வாசிக்கிறீங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க அதனால் மக்களுடைய கேள்வி ஒரு திட்டமும் கிடையாது பீகார் போன வருஷம் போன தடவை என்னாச்சு ஆந்திர பிரதேஷுக்கோ வந்து பீகாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தீங்க ஏன் இந்தியாவில் ரெண்டு மாநிலம் தானே உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறதுனால அந்த மாநிலத்துக்கு பணத்தை கொடுத்தீங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை தென் மாநிலங்களுக்கு ஒன்றும் இல்லை அண்ணா சொன்ன மாதிரி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்ற மாதிரி தான் இன்றைக்கும் இருக்குது இன்றைக்கி அப்படி இருக்குது ரெண்டு ரெண்டு மாநிலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரோஜனமோ ரெண்டு மாநிலத்தை தவிர மீது எந்த மாநிலத்தையும் கிடையாது இப்போ என்ன பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது போகிறதுனால பீகாருக்கு பிரத்தியோக திட்டங்கள் அந்த திட்டங்களை வந்து அமுல்படுத்தி இன்றைக்கி வந்து ஒரு அதன் மூலம் வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒரு மத்திய அரசு வரி செலுத்துகின்ற அந்த குடிமகனுடைய வரி எடுத்து அந்த மாநிலத்துப்பட்ட எந்த அளவுக்கு நியாயம் உங்கள் பிஜேபியிலேருந்து பணத்தை எடுத்து கொடுங்க சொந்தமாக வந்து பதினாறாயிரம் கோடி வந்து இதில் அக்கௌண்ட்டில் இருக்குதுல்ல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் கோடி எடுத்து நாங்கள் வந்து இதுக்கு பீகாருக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றும் இல்லாத ஒரு சூழல் தான் ஒரு பெரிய அளவுக்கு ஏமாற்றம் ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது இது நடுத்தரமாக கல்பனா பட்நாயக் வந்து நடந்திருக்கிறதா தாக்குதல் நடந்திருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க அதாவது காவல்துறை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா வந்து இவர்களுடைய வந்து ஆட்டுவிப்பு ஆட்டுவிப்பதற்கு ஏற்ப ஆடணும் அப்படி இருந்தால் அவங்களுடைய அந்த பதவி நிலைக்கப்படும் இல்லைனா தூக்கி அடிக்கப்படும் சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க இதுதான் வந்து இந்த ஆட்சியாளருடைய அந்த மனநிலை எனவே பாரு இதை வந்து இப்போ இருக்க ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸர் சிந்திக்கணும் இந்த மாதிரி சிந்திக்கணும் இந்த மாதிரி வந்து எந்த ஆட்சியிலையும் இந்த மாதிரி இல்லை எங்கள் ஆட்சியில் பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு ஒரு முழுமையான அளவுக்கு சு அவர்கள் கடமை செய்திருக்கும் அந்த சுதந்திரம் வந்து கொடுக்கப்பட்டது இன்டர்ஃபீரன்ஸே கிடையாது ஆனால் இன்றைக்கி எ எதுலேயும் எல்லாத்துலேயுமே இன்டர்ஃபீரன்ஸ் இன்றைக்கி இன்றைக்கி வந்து உச்ச உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அந்த பாலியல் வன்கொடுமை விசாரிக்கணும் அவங்க சுதந்திரமாக விசாரிக்கணும் ஆனால் பத்திரிக்கையோட செய்தி என்ன நான் செய்தி வச்சு தான் சொல்கிறேன் பத்திரிக்கையாளர்கள் மிரட்டப்படுறாங்க அவங்க செல்ஃபோன்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது அப்போ தான் நான் நமக்கு ஒத்து ஊதுகிற பத்திரிக்கையாளர் செல்ஃபோனாக இருந்தால் அவங்கள திருப்பி கொடுத்துருவாங்க ஒத்து ஊதாத செல்ஃபோனில் வந்து அவங்க பர்சனல் விஷயங்கள் வந்து செல்ஃபோனில் இருந்தால் அதை வச்சு அவங்களை வந்து மிரட்டுறது இதை மாதிரி வந்து ஒரு ஒரு அநே அது பத்திரிக்கையாளர் பண்ணுறம் கூட போராடி இருக்கீங்க நீங்கள் அந்தளவுக்கு எங்களுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கோம் பொதுச்செல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அது எந்த விதத்தில் நியாயம் கிடையாது கூப்பிடுங்க விசாரணை பண்ணுங்கள் அதுக்காக செல்போன் எப்படி வந்து ஒரு ஜனநாயகத்து நாலாவது தூணாக இருக்கின்ற அந்த பத்திரிகையோடைய செல்போன் எப்படி சீஸ் பண்ணலாம் நீங்கள் அதனால் வந்து இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் வந்து காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் ஒரு தலையிட்டு இருக்கிற சூழ்நிலையிலே இப்படி வந்து அவங்க வந்து பண்ணுறதுன்றது இன்றைக்கு வந்து இப்போ பத்திரிகையாளர் எனக்கு வந்து த சொன்ன தகவல் வந்து ரொம்ப அபத்தமானது தான் இன்றைக்கி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் கேட்ட மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஜிபி இன்றைக்கி மிரட்டப்படுறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இன்றைக்கி மனுஷன் அவர்கள் போ வரையில் சொன்ன எந்த வகையிலும் வந்து ஒரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்றைக்கு செய்வது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் விஜய் எங்களுக்கு எதிரிலேன்னு கடந்த முறை சொல்லியிருந்தீங்க இந்த முறை அவருக்கு